போய் இவன் தான் ராம்தாஸ் அறிமுகப்படுத்துற மக்கள் கிட்ட புரியுதுங்களா அப்போ வந்து ராம்தாஸ் வந்து எங்க நாங்க வந்து இந்த சமுதாயம் வாழ்ந்தால் போதும் ஒதுங்கி இருக்கிறோம் இப்போ நேரம் தேவை என்றால் நாங்க எல்லாம் வந்து ஃபீல்டு வருவோம் இப்போ வந்து கட்சி வச்சிருக்கிறாரு அந்த கட்சி துவக்கி வச்ச தலைவன் யார் நான் தானே துவக்கி வச்சேன் நீ என்னைக்கு வந்த ஞாயிற்றுக்கிழமை வர்ற நாய் அவன் என்னைக்காவது வந்துட்டு போன ஆளு வந்து என்ன பண்ண எல்லாரும் ஏமாத்தி கரையான் புற்றெடுத்து கருணாஜ பாம்பு வந்த மாதிரி உள்ள வந்துட்டு வேலை காமிக்கிறேன் வன்னியர் கூட்டமைப்பு சார்பாக இந்த பிரஸ்மிக் இருக்கு இது வந்து பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர் வந்து அமைப்பு செயலாளர் சர்குரு இவர் வந்து தலைமை நிலை செயலாளர் ராம்குமார் ஒரு மாநகர தலைவர் செல்வம் பின்னாடி வந்து வியாபாரிகள் சங்க தலைவர் அவர் வெங்கடேசன் அமைப்பு செயலாளர் நடராஜன் சார் சார் வருகிடத்திருக்கின்ற அச்சு ஊடகப்பிரியினுடைய படக்குழுவினரோடு சேர்ந்த அனைவருக்கும் வன்னிய கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு நாம் இந்த கூட்டமைப்பு என்பது நீண்ட நெடிய பயணமாக வன்னிய சமுதாய முன்னேற்றத்திற்காக பொருளாதாரத்தில் வேலை வாய்ப்பில் நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நிகழ்த்தி அதில் எல்லாத்தையும் வெற்றி கொண்டிருக்கிறோம் முதலாவதாக நீங்கள் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்பது கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற காலத்திலே அவருடைய காலத்தில் அந்த ஆட்சியை எதிர்த்து இடஒதுக்கீடு எங்களுக்கு நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஏனென்றால் இருபது சதவீத ஒதுக்கீடு வழங்குகின்ற பொழுது அவர் எட்டு ஜாதிகளை சேர்த்து வழங்கினார் அப்பொழுது கூட அவர் சொன்னார் நான் ஒரு கனி கொடுத்திருக்கிறேன் இந்த கனி புளித்தால் மாற்றி தருகிறேன் என்று சொன்னார் நூத்தி எட்டு ஜாதி இருக்கின்ற பொழுது எங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது இடஒதுக்கீட்டிலே வேலை வாய்ப்பிலே கல்வியிலே பிறகு எட்டு ஜாதிகள் அதிலே சேர்க்கப்பட்டு நூத்தி பதினாறு ஜாதிகளாக அதிகமாக்கப்பட்ட போது எங்களுக்கு மூன்று சதவீத ஒதுக்கீடு கூட எங்களுக்கு கிடைக்கவில்லை இதை காரணம் காட்டிதான் கலைஞர் அவர்கள் ஆட்சி செய்கின்ற முதல்வராக இருக்கின்ற பொழுது வழக்கு கொடுத்தோம் அந்த வழக்கிலே உயர் நீதிமன்ற நீதிபதி எல் பி தர்மராவ் அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டை ஏன் உங்களுக்கு வழங்க மாட்ட வலுக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் ஒரு பெட்டிஷனை போடுங்கள் இந்த ஆட்சியை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன் என்று சொல்லி ஓபன் கோர்ட்ல நீதி அரசரே அவர்கள் கேட்டார்கள் அதுக்கப்புறம் ஒரு ஆட்சி முடிந்தது அடுத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஜெயலலிதா தலைமையில் அரசாணை அமைக்க முடியும் இடஒதுக்கீட்டை பொறுத்த வரையிலே இந்த அரசியல் அமைப்பு சட்ட பிரகாரம் இடஒதுக்கீட்டை மாற்றி அமைக்கக்கூடிய அதிகாரம் படைத்த ஒரே அமைப்பு இந்த பேக்வர்டு கமிஷன் இந்த பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை செய்தது அது வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த நூத்தி பதினாறு ஜாதியை மூன்றாக பிரித்து ஒன் இயர் பார்ட் ஏ பார்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு அதற்கடுத்து தொண்ணூத்தி மூன்று ஜாதிகள் அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சீர்மரபினர் கல்லர் பிரமலை கல்லர் உள்ளிட்ட நாடோடிகள் உள்ளிட்ட அந்த ஜாதிகளுடைய தொகுப்பாக அவர்கள் இருக்கின்ற தொண்ணூத்தி மூன்று ஜாதிக்கு ஏழு சதவீத ஒதுக்கீடு எஞ்சிய இருபத்தி ரெண்டு சமுதாயத்தை சார்ந்த அம்பலக்காரர்களிலிருந்து இசைவியலாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு பேருக்கு அவர்கள் இரண்டரை சதவீதம் வழங்கினார்கள் இது அங்கிருந்து இருந்து வந்தது அப்ப என்ன கேட்டாங்கன்னா கேட்கும் போது கான்பிடென்சியல் ரிப்போர்ட் இதை நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கில்லை என்றெல்லாம் சொன்னார்கள் திரும்ப அப்பொழுது வந்து அரசராக இருந்த கவுல் அவர்கள் சீப் ஜஸ்டிஸ் ஆஃப் தமிழ்நாடு அவரு என்ன பண்ணாரு இதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பதினைந்து நாளிலே கொடுக்க வேண்டும் என்று பைனல் ஆர்டர் இறுதியானையே பிறப்பித்தார் இது எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்த பொழுது அவர்கள் இந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து அவருக்கு உடல்நல குறைவு அவர் வந்து அவர் கோர்ட் பெயில் ஜெயில் இருந்த காரணத்தினால அப்ப நடக்காம போச்சு அந்த ஆர்டர் அவர்தான் தான் போட்டாரு அதுக்கப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னு சொன்னால் அந்த பேக்வர்டு கமிஷன் கரெக்டாக பரிந்துரை செய்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திரும்ப நீங்கள் வந்து செயல்படுத்த வேண்டும் என்று இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நான் வழக்கு தொடுக்கிறேன் இந்த ஆட்சியை நீங்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை எங்களுக்கு வந்து கிடைக்கவில்லை என்று சொன்னபோது அரசாணை பிறப்பித்து அங்க சட்டமன்றத்திலே வைத்து ஒரு பைசா செலவில்லாத திட்டம் அது ஏற்கனவே இருப்பதை பகிர்ந்தளிப்பதுதான் ஆனால் அவர்கள் வழங்கினார்கள் இது போராட்டம் செய்வதனாலே எந்த மாநிலத்திலும் இது நிலைக்காது நிறைய பேர் சொல்றாங்க போராட்டம் பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை எது எடுத்தாலும் சரி நீங்க ராஜஸ்தான்ல குஜாரின மக்கள் அதே மாதிரி அவங்களுக்கு பதினாலு சதவீத ஒதுக்கீடு கொடுத்தார்கள் போராட்டம் பண்ணதை எதிர்கொள்ள முடியாத அந்த மாநில அரசு பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை கேட்காமலே அவங்க கொடுத்துட்டாங்க அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு ஆந்திராவில பத்து சதவீத ஒதுக்கீடு முஸ்லிம்களுக்கு கொடுத்தார்கள் யாரு பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை இல்லாமல் அதற்கடுத்து மராட்டாவிலே பதினாறு சதவீத ஒதுக்கீட்டை அவர்கள் வழங்கினார்கள் இதையெல்லாம் உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அவர்கள் அத்தனையும் என்ன பண்ணாங்க நிறுத்திட்டாங்க அது நடைபெறவே இல்லை யாருக்கும் ஒதுக்கீடு கொடுக்கப்படவே இல்லை சோ இது எதற்கு நான் இங்கே சுட்டிக்காட்டுகின்றேன் என்று சொன்னால் பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை செய்தால் தான் செய்ய வேண்டும் இது நீதிமன்றத்தினுடைய ஆணை நீதிமன்றம் சொன்னதை தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம் இது நிறைய பேர் என்னன்னா மற்ற சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ராமதாஸ் ஏதோ போராட்டம் செய்ததனால் இது வந்துவிட்டது என்று ஒரு போலியான தோற்ற பிம்பத்தை அவர்கள் தோற்ற தோற்ற பொலிவை உருவாக்கி மற்ற சகோதர சமுதாயத்திடம் ஒரு தவறான கண்ணோட்டத்தையும் தவறான ஒரு எண்ணத்தையும் அவர்கள் உருவாக்கி விட்டார்கள் அதுக்கு நடந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு முதல் நாள் இப்போ வந்து அறிவிப்பு வருது நான் கோர்ட்டுக்கு போயிட்டு போயிட்டேன் நோட்டீஸ் நீதிமன்றத்தின் வாயிலாக எல்லாருக்கும் அனுப்பியாகி விட்டது அனுப்பியானவன்னே அந்த ஆட்சி டிஸ்மிஸ் ஆயிடும் அதுக்குள்ளரா வந்து எடுக்கிறாங்க அது எப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்ரவரி ரெண்டுல போட்ட கேஸு இருபத்தி நாலு அந்த வருகின்ற பொழுது காலையிலேயே அது பண்ணியிருப்பாங்க ஒன்பது காலையில பண்ணுகின்ற பொழுது அவர் தா பாண்டியர் அவர்கள் எம்எல்ஏ இருந்தார் எம்பி இருந்தார் அவர் இறந்து விட்டார் அதனால அந்த சட்டமன்ற அவை கூட்டத்தை மூன்று மணிக்கு ஒத்தி வைக்கிறார்கள் வந்த வண்ண முதல் அலுவலாக இதை எடுத்து பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை சொல்லுகிறார்கள் இது வந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது எதுக்கு இதை நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால் ஒன்பது ஆண்டு காலம் நீதிமன்றம் சொல்லி பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை பண்ணி இந்த திறப்பிலே போடப்பட்டது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும் ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் வன்னியர் மீது அரசியலை தான் காட்புணர்ச்சியை காட்டுகிறார்களே தவிர இது நீதிமன்றம் சொன்னது நீதிபடி நீதிபதியை தான் நம்ம கேட்கிறோம் இப்ப இருக்கிற எல்லாரும் இருக்கிறாங்க இந்த தமிழக அரசு எல்லாரும் ஆண்டவங்க இருக்கிறாங்க காவேரி இஷ்யூ பாலாறு இஷ்யூ முல்லை பெரியார் இஷ்யூ எல்லாம் போர்ட்டு தான் தீர்ப்பு கொடுத்தது அதை வந்து நடைமுறைப்படுத்தவில்லை என்று கேட்கிறீர்கள் உங்களுக்கு எங்கே தார்மீக பொறுப்பு இருக்கிறது அதுவும் நீதிமன்றம் சொன்னதை தானே நீங்கள் செய்திருக்க வேண்டும் அதை செய்யவில்லை ஆனால் இன்றைக்கு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இங்கே இருந்து போகுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவன சுப்ரீம் கோர்ட் தெளிவாக என்ன சொல்லி இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் இந்த கணக்குகளை தாருங்கள் என்ன கணக்குன்னு கேட்டீங்கன்னா ஒரு அறிவல் பூர்வமாக நீங்க வந்து சயின்டிபிக் அறைவல் ஒரு கணக்கு கேட்டாங்க அந்த சயின்டிபிக் அறைவல் கணக்கு என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறாங்க ஐஐடி சென்னைக்கு அனுப்புறாங்க இவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் எவ்வளவு சதவீதம் கொடுக்கலாம் என்று உங்களுடைய கருத்திரையை கொடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்க நாங்க இந்த மாநிலத்தில் இருக்கிறோம் அதனால வந்து எங்களை தவிர்த்திருங்க அப்படின்னு சொன்ன உடனே அது வந்து நாட்டுக்கு போயிட்டு இருந்து வந்தாச்சு இன்றைக்கு எல்லா தரவுகளும் தயாராக இருக்கிறது கரெக்டா இருக்குது நீங்க எப்ப வேணாலும் கொடுக்கலாம் நாங்க எங்களுக்கு அதிகமா வேண்டாம் எங்களுக்கு பலாக்கா வேண்டாம் இன்றைக்கு கிடைக்கின்ற கலாக்கா போதும் இது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுக்க வேண்டும் என்று எல்லோரும் கேட்கிறார்கள் தப்பியதும் இல்லை ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அவர்களுக்கு கொடுக்க முடியுமா என்ற சட்டம் இருக்கிறதா சட்டம் இல்லை இப்போது வந்து இதுல பீகார்ல பண்ணாங்க எவரை பண்ணாங்க அவங்க வந்து ஐநூறு கோடி செலவு செஞ்சாங்க பதிமூணு கோடி மக்களை எடுத்தாங்க எல்லாம் பண்ணிட்டு அது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சா போன உடனே பேக்வர்டு கமிஷன் பரிந்துரை இல்லைன்னு சொல்லிட்டு பண்ணிட்டாங்க இப்ப எல்லா மாநிலத்திலயும் எடுக்கிறாங்க அரசியல் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுங்க நாங்க வேணாம்னு சொல்லல ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய இந்த தலாக்காயை கொடுங்க நீங்க வந்து எப்பயாவது வந்து சட்டம் திருத்தி கொடுக்கும்போது கொடுங்க அதெல்லாம் உடனடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறாங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இவங்களுக்கு ஒரு ஜாதிக்கு மட்டும்தான் கொடுத்துட்டா எப்படின்னு கேட்கிறாங்க ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்பது இந்த மக்கள் தொகை அடிப்படையை வைத்துதான் நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸ் தான் கடைசியாக எடுக்கப்பட்ட ஜாதி வாரி கணக்கு எடுப்பு எல்லாரும் என்ன பண்றாங்க அது பழைய காலத்துல அந்த பழைய கால கணக்கை வைத்துத்தான் ப்ரொஜெக்ட் பிகர்ஸ் வைத்துத்தான் அருந்ததற்கு பொறுத்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் மூணு சதவீதம் அருந்ததற்கு மூணாவது இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்ல கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்போ வேறு எதுவும் இல்லாத பொழுது அதுதானே உங்களுக்கு வந்து பழசுதா புதுசு என்ன இதுதான் அவைலபிள் லேட்டஸ்ட் அதுதான் அது வந்து ஏற்கனவே வாங்கிட்டாங்க இதற்கிடையில் தமிழக அரசு என்ன பண்ணாங்கன்னா முதல்ல பேக்வர்டு கமிஷனுக்கு ஒரு மூன்று மாதம் அரசாணை பிறப்பித்தார்கள் நீங்க வந்து தயார் பண்ணி கொடுங்க அடுத்தது ஆறு மாசம் அடுத்தது ஆறு மாசம் அடுத்தது ஒரு வருஷம் இப்ப ஜூன் பன்னெண்டுல இருந்து இன்னொரு வருஷம் இது வந்து அடுத்த வருஷம் அவங்க கேட்கறது இருக்கும் ஆனா இவர்கள் என்றைக்கு கேட்டாலும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்க இந்த ஜாதி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்னாக இவர்கள் எவ்வளவு பேர் படித்திருக்கிறார்கள் கல்வி அறிவிலே எம்பிசி ல வந்து கணக்கு எடுத்தாங்க சோப்ரா என்ற அடிஷனல் செக்ரட்டரி ஐஏஎஸ் அதிகாரி இதற்காக நியமனம் பண்ணி ஐந்து ஆண்டுகள் தான் அரசுல இருந்து எடுத்து கொடுக்க சொன்னாங்க ஆனா அவர்கள் பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்து இருக்கிறார்கள் பத்தாண்டுகள் எடுத்து கொடுத்ததுல இவங்க என்ன சொல்றாங்க வன்னியர்கள் இது இதுல வந்து இருபத்தி மூணு சதவீதம் அதுல பதினாறு சதவீதம் இதுல பதினோரு சதவீதம் இதெல்லாம் வந்து காதுல காகித சுத்திட்டு மறக்கணும் சொல்ற மாதிரி இருக்கு எங்களுக்கு தேவை இல்லைங்க இன்னொருத்ததை எங்களுக்கு தேவை இல்லை நீதி எது சட்டப்படி எது நிற்கும் பேக்வர்டு கமிஷன் பரிந்துரைதான் அதைதான் கேட்கிறோம் இந்த ஒரு ஜாதிக்கு இவ்வளோ சொல்றாங்க இப்போ எஸ் ல எவ்வளவு இருக்காங்க எழுபத்தாறு ஜாதி இருக்குது அதுல மூன்று இது வந்து அருந்ததற்கு போயிடுது மீதி பதினஞ்சு சதவீதம் அந்த எழுபத்தி ஆறு ஜாதிகளுக்கு அவங்க மக்கள் தொகை ஏற்றாக ஒன்று எவ்வளவு கொடுக்குறாங்க பதினைந்து ஆனா அதே மாதிரி ஷெடியூல் டிரைப்ஸ் எவ்வளவு இருக்கிறாங்க முப்பத்தே முப்பத்தி ஆறு ஜாதிகள் இருக்கிறாங்க முப்பத்தேழு ஜாதி இருக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாம் ஒன்று முப்பத்தேழு ஜாதி இவ்வளவு இருக்குது அவங்களுக்கு ஒரு பர்சன் மக்கள் தொகை எவ்வளவுதான் நடைமுறை நாடுங்கும் இருக்கிறது வழக்குகள் என்பது ஒண்ணு ரெண்டு வழக்கு தொடர்ந்து ஒன்றன் ஒன்றாக போட்டு எல்லாத்தையும் வாங்கி வச்சு கொடுத்திருக்கிறோம் இதை இந்த அரசு செய்ய வேண்டும் ஏன் காலம் தாமதப்படுத்துகிறது ஒரே ஒரு கேரி பேக்வர்டு கமிஷன் சொன்னா அனுப்பிடலாம் ஒரு பைசா செலவில்லாமல் இந்த திட்டத்தை செயல்படுத்தலாம் ஆனால் சமூக ரீதி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் சமத்துவம் என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் சாமானியர்களுக்கான கட்சி என்று சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராகவும் இன்றைக்கு முதலமைச்சராகவும் இருக்கிறவர் இதை பற்றி ஏன் வாய் திறக்கம் இருக்கிறார் செய்யணும் முதல்ல சொன்னாரு ஆனா செய்யவில்லை இந்த வன்னியர் பெருங்குளத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கையது அதை அவர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் அடுத்து இரண்டாவதாக பொது சொத்து நல நானும் ராமூர்த்தி ஆகிய நானும் பன்னியடிகளார் வாழப்பாடியார் அவர்களை பார்த்து எங்க சமுதாயத்தில் சொத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு குடையின் கை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தோம் அவரை ஆணையம் பிறப்பித்தார் இரண்டாயிரத்தி ஒண்ணுல அது அடுத்து வந்த ஆட்சியதை கண்டுகொள்ளாத காலாவதியாகிவிட்டது அதுக்காக திரும்ப வந்து போட்டு நாங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம் நாற்பது அறக்கட்டளை தமிழகம் எங்கும் இருக்கிறது அதனுடைய மதிப்பு இருநூறு லட்சம் கோடி நீங்க பாருங்க அவ்வளவு கோடிக்கு நிர்வாகம் பண்றதுக்கு ஐஏஎஸ் ஆபீசர் நியமனம் பண்ணிருக்கீங்க ஒருத்தர் இருந்தாரு அடுத்து ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்கள் அந்த வாரியத்திலே பணி செய்கிறார்கள் ஆனா இவ்வளவு இருந்தும் ஒரு ஏழைக்கு கூட அவர்கள் கல்விக்கு உதவி செய்யவில்லை அவர்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு ஊக்குவிக்கின்ற செலவு எல்லாம் செய்யல எதுவும் செய்யல ஒண்ணு ரெண்டு என்ன பண்றாங்கன்னா ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஐஏஎஸ் ட்ரைனிங் கொடுக்குறேன் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி நான் இவங்க ஸ்காலர்ஷிப் கொடுத்தேன்னு ஒரு சின்ன கணக்கு யார கணக்கு பூன கணக்குன்னு இது மாதிரி ஒரு பாரிய கணக்கு வந்துகிட்டு இருக்கு ஆனால் உண்மையிலே அவர்கள் யாருக்கும் அதை செய்யவில்லை என்பது பெரிய வருத்தமான நிகழ்வு எல்லா நிர்வாகம் சரியாக இருக்கு யார போனோம் இந்த சமுதாயத்துக்கு உழைத்த சமுதாய தலைவர்களை கொண்டு போய் அதுல அமர்த்தினா அவங்க எல்லாரையும் பார்ப்பாங்க அவங்களுக்கு பிரச்சனை இருக்குதான் சொன்னா நடைபெறும் ஆனால் இது எதுவுமே அவர்கள் கண்டுகொள்வதில்லை ஆகவே அந்த வாரியம் என்பது செயல்படாத இருக்கிறது செயலற்ற வாரியமாக இருக்கிறது நீங்க எல்லாத்தையும் சிறப்பா செய்றீங்க ஏன் இதை செய்ய மறுக்கிறீங்க அதற்கடுத்து வந்து நல வாரியம் நல வாரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒருத்தருக்கு இந்த இடஒதுக்கீடுல கலைஞர் மற்றும் இம்மால்வா இருக்காங்க இரண்டாவது பொது சொத்து வாரியத்திலும் கலைஞரும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பங்களித்து இன்றைய முதல்வராக இருக்கின்ற மு ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு ஒரு சின்ன துருப்பை கூட தூக்கி போடாதவராக இருக்கிறார் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நலவாரியம் என்பது நரிக்குறவருக்கு நலவாரியம் இருக்கிறது சீர்மரவினருக்கு நலவாரியம் இருக்கிறது கல்லர்களுக்கு நலவாரியம் இருக்கிறது மாதிரி எழுபத்தி ஆறு நலவாரியம் சமுதாயம் சார்ந்து இருக்கிறது அவங்களுக்கு எல்லாம் பட்ஜெட்ல நிதிநிலை அறிக்கையில ஒதுக்கி அவங்க உங்களுக்கு செலவு செய்யறாங்க பெனிபிஷியரி வந்து பாதிக்கப்பட்டவங்க சின்ன இதுல இருந்து பெரிய இது வரலாம் செலவு பண்றாங்க ஆனா இவ்வளவு பெரிய சமுதாயத்துக்கு ஒரு வாரியம் இல்லை என்று சொல்லி இதுவும் நான் வழக்கு போட்டேன் இந்த வழக்கு அப்பவே சொல்லிட்டாங்க இந்த வாரியத்துல போடுகின்ற பொழுது நீதி அரசர் அப்பவே சொல்றாங்க இதை கவனிச்சு செய்யணும்னு ஆனா அங்கிருந்து அன்றைக்கு இருந்த அருள்மொழி என்கின்ற ஐஏஎஸ் ஆபிசர் வித்தியாசம் தெரியவில்லை அவருக்கு பொது சொத்து வாரியத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை நலயத்துக்கும் வித்தியாசம் தெரியவில்லை அவர் என்ன பண்றாரு இங்க போய் காண்டாக்ட் பண்ணுங்க அஞ்சு அஞ்சு பேர் அங்க வேலை செய்யறாங்க மவுண்ட் இருந்து லைப்ரரி மேலே சொன்னார் அது அல்ல ஆனால் இது தனியாக உருவாக்க வேண்டும் நீங்க எதுவுமே செய்யல இன்றைக்கின்ற முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை இந்த வன்னிய பகன்படத்தின் சார்பாக வன்னிய கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள் இது ஒரே நாள்ல நடத்தலாம் நீங்க வந்து நினைச்சீங்கன்னா பண்ணலாம் இது நீதிமன்றத்தை நாங்கள் அணுகினோம் இதுவும் கண்டம் இருக்கிறோம் முதல்ல போட்டு குடுக்க சொன்னாங்க இப்ப குடுக்க சொன்னாங்க இப்ப என்ன சொல்றாங்க அரசின் பரிசீலனையில் உள்ளது என்ன முடிவுக்கு இருக்குது இந்த மாதிரி எல்லாம் சொல்ல எந்த இது போட்டாலும் இப்படி வருகின்ற இதெல்லாம் கேட்டீங்கன்னா அரசு பரிசீலித்து கொண்டிருக்கிறது அரசு தான் இதை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா இருக்கிறாங்க ஆனா இதையாவது அவங்களை எல்லாரும் செஞ்சாங்க கலைஞர் செஞ்சாங்க ஜெயலலிதா அவர்கள் செஞ்சாங்க ஆனா மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு எதுவும் செய்யவில்லை ஆகவே இதை தயவு செய்து செய்ய வேண்டும் என்று நான் இந்த பத்திரிகையின் வாயிலாக நிறைய திரும்ப அவர் சந்திக்கும் போட்டு மட்டும் தான் பேசணும் எங்களுக்கு வேற எதுவும் இல்லை நாங்க என்ன அவர்கிட்ட வேற என்ன போறோம் சோ இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது இதுக்கு வந்து இப்ப இறுதியாக நாங்க சொல்றோம் நிறைய பேரு இந்த பொது சொத்து வாரியத்தில் இடத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டாங்க அது வந்து ஆயிரம் தாதி வந்தார் அறக்கட்டளையில முப்பது ஏக்கர் நலம் ரியல் எஸ்டேட் மாதிரி விட்டோன்னா அது போய் போராடி அந்த தளத்தை நிறுத்தி அவங்க அரசாங்கமே கேன்சல் விட்டு இப்போ வந்து அந்த மாதிரி இருந்து தான் நீங்கள் எடுக்கிறீங்க அங்க இருந்து எவளோ எடுக்குறீங்க பத்து கோடி லிட்டர் தண்ணி பத்து கோடி லிட்டர் தண்ணியை ஐம்பத்தஞ்சு ஏக்கர்ல எடுக்கிறீங்க எடுத்து எல்லா மக்களும் கொடுக்குறீங்க தப்பு சொல்லலை ஆனா அதுக்கு வாடகை என்பது நீங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லை அதுல கூட ஆயிரங்காணி ஆட வந்தார் இடத்துல செய்யறது கூட போடலை சரி அதுக்கு அடுத்தது இது பேரூர் அதே இதுல பேரூர்ல இருக்குது அங்க வந்து எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா அஞ்சு ஏக்கர் அங்க எவ்வளவு செலவு செய்யறாங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி அவ்வளவு கோடி செலவு பண்ணி பதினஞ்சு கோடி லிட்டர் தண்ணி எடுத்து எல்லாரும் கொடுத்தீங்க நீங்க தப்பா சொல்ல பயன்படுத்தீங்க ஆனால் அது வந்து எங்க இருக்கணும் அந்த பொது சொத்து வாரியத்துல இருக்கணும் போட்டு அதை தான் சொல்லி இருக்குது அதே மாதிரி இவங்க கொடுக்கலன்னா எல்லாம் இப்ப ராமதாஸ் என்ன பண்ணாரு இது என்ன சட்டம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வன்னியற்பயில் ஆரம்பிக்கப்பட்ட அறக்கட்டளை வன்னிய சமுதாய முன்னோர்கள் எழுதி வச்சது திருமண மண்டபங்கள் அப்புறம் கல்வி நிலையங்கள் எல்லாம் இதுக்கு தான் வருது அந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் அவர்கள் வன்னிய கல்வி அறக்கட்டளை உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் வந்து அவர்கிட்ட வந்து காசு வாங்கி வன்னிய கல்வி அறக்கட்டளை கட்டி நிர்மாணம் பண்ணி அங்க எல்லாருக்குது சட்டக்கல்லூரி இருக்குது பொறியியல் கல்லூரி இருக்குது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்குது ஒரு பெரிய பல்கலைக்கழகத்துக்கான எல்லா இதுவும் எல்லாம் பண்ணி இருக்கு ஆனா அது வந்து என்ன பண்றாரு பொது சொத்து வாரத்தில் லெட்டர் கொடுத்தவுடனே அது வந்து அவர் பேர்ல மாத்திக்கிறார் இது எவ்வளவு பெரிய தவறு ஆகவே இந்த வன்னியர் கூட்டமைப்பு இவங்க மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்க லெட்டர் கொடுத்துட்டு முப்பத்தி மூணு அறக்கட்டளை தான் போர்டு வச்சிருக்காங்க வீதி எல்லாமே எதுவும் பண்ணல இவங்க கண்ட்ரோல்ல வரல அது நேரடியா வர்றது பிடி லி செங்கல்வராயின் அறக்கட்டளை மட்டும்தான் எடுத்து அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க இதே நிலைமை நீடித்தால் வன்னிய சமுதாய மக்களை இந்த வன்னிய கூட்டமைப்பு ராமதாஸ் வச்சிருக்கிற வன்னியர் கல்வி அறக்கட்டளையை நாங்கள் மீட்டு அந்த வாரியத்திடம் ஒப்படைப்பதற்கான அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க இதுதான் நிலைமை இது வந்து நாங்க சிகிச்சைக்கு வந்து தயங்கமாக இல்ல சார் நாங்க வந்து எங்களுடைய இது என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து உயிரை ஆயுதமாக ஏந்தி போராடி செத்து போனதுக்கு அப்புறம் அறிவை ஆயுதமாக ஏந்துதான் அறுவாயு அறிவாயுத போராட்டம் அந்த அறிவாயுத போராட்டத்தை அறநிலை போராட்டம் ஒன்று இருக்குது அறவழி போராடுவோம் எல்லாம் கூடி இது மாதிரி கொடுங்கன்னு கேட்போம் அதற்கடுத்து அனைத்து உரிமைகளையும் பெறுவதற்கான அந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் தொடர்வோம் ஏதாவது முன்னெடுத்திருக்கேன் வேற யார் எந்த காலத்துல யார் பண்ணிருக்காங்க ஏன்னா ஒரு ஆளை சொல்லுங்க நீங்க நான் சொன்னதுல ஏதாவது முன்னெடுப்பு யாராவது ஒருத்தர் வந்து விட்டாங்கன்னு சொல்லுங்க சார் நான் தப்பா சொல்லல அவங்க வந்து அவங்க உங்களுக்கு தெரிஞ்சது இப்ப யார நீங்க சொல்லுங்க யாருன்னு நான் சொல்றேன் சார் எனக்கு புரியுது அந்த பசங்களை பத்தி என்ன சார் சொல்றது புரியுது சார் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டே இருக்கிறேன் சார் அவங்க வந்து ராமதாஸ் ரவுடின்னு சொன்ன அன்புமணியை தேடி சொன்னேன் அதுக்கு லிஸ்ட் கொடுத்தேன் எல்லாத்தையும் கொடுத்தேன் என் மேல வழக்கு போட சொன்னேன் எவ்வளவு வரலையா மீதி பேர்லாம் போட்டுங்கிறீங்க சொல்லுங்க நான் சொல்ற தப்பு இல்லைங்களா நான் ராமதாஸ் கூட்டுன்னு போய் இவன் தான் ராம்தாஸ் அறிமுகப்படுத்துறேன் மக்கள் கிட்ட புரியுதுங்களா அப்போ வந்து ராம்தாஸ் வந்து எங்க நாங்க வந்து இந்த சமுதாயம் வாழ்ந்தால் போதும் ஒதுங்கி இருக்கிறோம் இப்போ நேரம் தேவை என்றால் நாங்களாம் வந்து வருவோம் இப்போ வந்து கட்சி வச்சிருக்கிறாரு அந்த கட்சி துவைக்க வச்ச தலைவன்கா நான் தானே துவக்கி வச்சேன் நீ என்னைக்கு வந்த நாய்த்துக்கிழமை வர்ற நாய் அவன் என்னைக்காவது வந்துட்டு போன ஆளு வந்து என்ன பண்ண எல்லாரும் ஏமாத்தி கரையான் புட்டெடுத்து கருணா பாம்பு வந்த மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாரையும் வேலை காமிக்கிறேன் என்கிட்ட பேச சொல்லுங்க ஊர் உலகத்துல எல்லாம் பேசுறாருல்ல பேச சொல்லுங்க அன்பு பணிய பேச சொல்லுங்க எல்லாரும் கூட இருக்கவங்களாம் ராம்தாஸ் கூடவே கூடவே இருந்து நாங்க பண்ணோம் இந்த மக்களுக்கு சொல்றேன் இப்ப கூட நாங்க வந்து அடுத்தது வந்து இதுல சேலத்துல வந்து கல போராளிகள் கல தியாகிகள் எங்களோட ஜெயில இருந்து இப்ப வந்து அஞ்சு பேரை கூண்டாஸ்ல போட்டாங்க முதல் முதல்ல என்னதான் தமிழ்நாட்டுல அதுல இருந்து வெளியே வந்தேன் போராட்டத்துல வந்து கலைஞர் வந்து சட்டமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்டார் இன்றைக்கே குளிப்பேட்ல இருக்கு நான் தவறாக பேசி விட்டேன் இந்த இளைஞர் பாருங்க இவ்வளவு நான் இப்ப எந்த காலத்துலயும் பேசியது இல்லை நீ பேசியதாக சொல்றதுனால நீங்க மன்னிப்பு கேட்கணும் உயர் நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றம் வரை செல்வே ரெண்டு திறன் பிறகு அதை வந்து ரெண்டு எம்எல்ஏக்கள் பேசுனாங்க ராஜேந்தர் என்னப்ப நீங்க வந்து சொல்றீங்க சட்டமன்றத்துல அவர் இல்லவே இல்லைன்னு சொல்றாருன்னு ஒண்ணு அவர் வந்து சட்டமன்றத்திலே கோணி குறுகி வாசிக்கிறார் என்ன சொல்றாரு இவரை பற்றி நான் தவறான தகவல்களை அறிவித்து விட்டேன் இதுக்கு காரணமான காவல்துறையை சேர்ந்த சூக்கெழுத்தாளர் உள்ளிட்ட பதிமூன்று பேரை காவல்துறை சேர்ந்த பணியுடன் நீக்கம் செஞ்சுட்டு கூட்டுட்டார் அதுக்கப்புறம் தான் அஞ்சு பேர் குண்டாசுல போட்டாங்க இந்த அஞ்சு பேர் குண்டாசுக்கு தான் நான் வேலூர்ல இருந்து நடைபயணம் வந்தேன் வேலூர்ல இருந்து நடைபயணம் நாற்பது கிலோமீட்டர் சார் ஒரு நாளைக்கு செருப்பே போட முடியாது கால்தான் வீங்கிடும் அது நடைபயணம் இருபத்தி மூணாயிரம் பேர் வந்தாங்க என் கூட எங்களை வந்து அவரூர் பேர்ல அழிச்சு இது பண்ணும்போது என்ன நடந்தது என்று சொன்னால் அப்ப முகமது இக்பால் இவரோட ராஜீவ் காந்தி பண்ணும் பண்ணும்போது அவர் எஸ்பியா ஒரு தான் வேலிகாத்தான் செடியில வந்திருந்தாரு இன்று போன்ற மிகப்பெரிய பத்திரிகை தேடி வந்து கேட்டாங்க எங்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு வழி இல்லை அந்த ராத்திரில அப்ப என்ன பண்ணோம் அந்த ஊர் மக்களை ஊர் எல்லாம் கூட்டி நாங்க ஏற்கனவே பசி பட்டு இருக்கிறோம் எங்களை வந்து அடிச்சு துன்புறுத்திட்டாங்க அப்ப வந்து நீங்க மாட்டுக்கு கூழ் காட்சி கொடுத்து வச்சிருப்பீங்க உங்க மாட்டுக்கு வைக்கோல் வேற ஏதாவது போட்டுங்க நீங்க எங்களுக்கு அந்த குடுங்க உணவா சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் கஷ்டப்பட்டவனா இவன் வந்து கேக்குறான் சைக்கிள்ல போறானா என்ன சார் பஜனை இது ஞாயிற்றுக்கிழமை ரூபாய் அப்பதான் வந்து ஒரு இவங்க வந்து பெண் கூலி வந்து பத்தன ஒரு டீ வந்து ஆறு பைசா அப்படி இருந்த காலத்துல நீங்க ஏமாத்துறாய் நீ எதுக்கையா அப்புறம் இதை விட்ட நீ வேற ஏதாவது சம்பாரிச்சு வழி இருக்கா சொல்லுங்க நான் விவசாயம் பண்றேன் ஒன்னே கால ஏக்கர்ல இத்தனை லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்றீங்க அன்புமணி யாரு அவர் வந்து எங்க வேலை செஞ்சாரு அவர் வந்து ஒன்பதாம் கிளாஸ் பெயில் அதுக்கப்புறம் அங்க இருந்து வந்து இங்க சென்ட்ரான்ஸ்ல படிக்க வச்சு இருபதாயிரம் ரூபாய் கூட்டு மார்க்க போட்டு பச்சையா சோழம் எது வேணாலும் எடுத்து ரெக்கார்ட் பார்த்துக்கலாம் அவ அவன் மாதிரி என் மாதிரி சரி நான் எதுக்கு சொல்றேன்னா இந்த மாதிரி படிச்சு வச்சு ஏதோ வந்து எங்க வேலைக்கு போறேன் திண்டிவனத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் நல்லாலும்ன்ற ஊரு அங்க கிரஷர் இருக்கு இல்லைங்களா ஜல்லி உடைக்கிற கம்பெனில இருந்து அடிபட்டு வரணும்னு டீச்சர் போடுற வேலை நானூறு ரூபாய் சம்பளம் சார் இவங்கதான் வந்து அப்படியே உழைச்சு பெருசா கொண்டு வந்து இந்தியாவில உலக போணக்காரர்கள் பின்னாடி அனுப்பி விட்டாங்க மற்றவங்க சொல்றாங்கல்ல சார் இவங்கிட்ட இருக்கிற சொத்து அதை விட அதிகம் சார் யாரும் அதை சொல்ல மாட்டாங்க நான் கூட சொன்ன ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பதினேழாம் தேதி இதுல மயிலாடுதுறையில எங்களை வந்து ரொம்ப முற்றுகை போடும்போது என் கிளாஸ் கிளாஸ்மே அங்க இருக்கிற அமெரிக்காவில இந்த இதுல வேலை செய்யலாம் பேங்க்ல அவன் போன் பண்ணி இந்த சமுதாயம் ஜாதி ஏழாயிரம் ஒரே அன்புமணி பேர்ல இல்லன்னு மறுக்க முடியுமா நான் சொல்றதா அணி தரமா எல்லாம் வச்சு சார் ராமதாஸ் வந்து சர்டிபிகேட்டை மாற்றி படிச்சாரு என்கிட்ட இருக்குது கேளுங்க அவரு எல்லா தப்புகளை அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா நாங்கெல்லாம் விட்டுட்டு வந்த உடனே உலக நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன் ராம்தாஸ் உனக்கு வயசு அதிகமாவது வர்றவங்க எல்லாம் ஆசிர்வாதம் பண்ணு ஏண்டா ஊர் சண்டை இழுத்து ஈர பேராக்கி பெருமாள் ஆக்கி ஊர் சண்டை இழுத்து நமக்கு நல்லா சகோதரெல்லாம் நேற்று வரலாம் பேசுனவெல்லாம் நமக்கு எதிரி ஆயிட்டாங்களே அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன் சும்மா படம் போற மாதிரி படுத்த சுத்தி சுத்தி வராங்க நியாயம் ராம்தாஸ் அப்படி தானே படுத்துட்டு இருக்காரு அவரை சுத்தி வராங்க எல்லாரும் எல்லாம் குல தெய்வம் இப்ப ஒரு புதுசா ஒண்ணு வந்திருக்குது கார்த்தன் தெய்வம்னு யாருன்னு கேட்டா காந்திமதி அவங்களே மேடியில கூட்டு உட்கார வச்சு அவருடைய ராஜசேகர் ராஜசேகர ரெட்டி இல்லையா அவங்க அவங்களை வர வச்சு சமுதாய மக்கள் வந்து சிந்திக்கிறோம் இளைஞர்களுக்கு நான் கேட்கிறேன் விரல் முறையிலே விஷயங்கள் இருக்கிறது எதை வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம் தெரிந்து கொள்ளலாம் உண்மை தன்மை என்னன்னு சொல்லிட்டு அதுக்காக ஆதரவு கொடுக்க நீங்களே யாரும் வேலைக்கே போகாதீங்க வேலை என்ன அரசியல் வேலைக்கு ஒரு ஆறு மாசம் போய் விடுங்க அவங்க அடங்கிடுவாங்க நீங்க வந்து கொதிக்கதை அடக்கணும்னா நான் எளிவதை புடுங்கணும் நீங்க தான் போய்கினு செய்தி பண்றீங்க தப்பா நினைக்கிறீங்க மற்ற தலைவர்கள் மாதிரி இவர்களையும் நீங்க நினைக்கிறீங்க இவங்க தலைவர்களே இல்ல ஒண்ணும் சரி கிடையாது இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா தனக்கு என்ன வருமானம் வருமானத்தை பத்தி பேசலாம் இத மாதிரி எல்லா செய்றாங்க வேற ஏதாவது அறக்கட்டளைங்க அது வந்து கோனேரி குப்பத்துல இருக்குது அந்த கோனேரி குப்பத்துல இருக்கிற அறக்கட்டளை எப்படின்னா உலகெங்கும் இருக்கின்ற வன்னியர்கள் கிட்டே இருந்து காசு வாங்கினார் காசு வாங்கி இது வன்னியர் கோயிலு நீங்க எல்லாம் இலவசமா படிக்க வைப்போம் அங்க வந்து உந்து உறவிட பண்ணி படிக்க வைப்போம் நிறைய மாதிரி ஏமாத்திருக்காரு அந்த மாதிரி அவர் கொண்டு வந்தத எல்லாரும் காசு கொடுத்தாங்க வசூல் பண்ணி கொடுத்தாங்க பெருசா வந்தது அதுக்கான இதெல்லாம் இருக்குது மக்கள் இருந்து கலெக்ஷன் பண்ண கொடுத்ததெல்லாம் இருக்குது சோ எல்லாத்தையும் வாங்கினேன் தன்னுடைய பேர்ல இது என் சொந்த செலவுல சொந்த சொத்துல பண்றேன்னு சொல்றாங்களே சார் இந்த நாடு இது எதாவது நியாயமா சார் ஒரு தலைவர் அவர் சீலர் வேற அவர் சத்தியம் அப்படியே கடைபிடிக்கிற சீல இந்த அன்புமணி பார்த்தா அண்ட புழுது ஆகாச புழுது அடி ஒன்னு பண்ண முடியாது அவர் வரந்தா வாயில வர்ற வார்த்தைகள்லாம் அமில வார்த்தைகள் அதெல்லாம் நீங்க கேள்விப்பட கேட்க முடியாது ஆனா முன்ன அங்க போயிட்டு வந்தவங்களுக்குதான் தெரியும் இந்த காதல அந்த வார்த்தைகளே நீங்க வாங்க முடியாது ராமதாஸ் வந்து ஒரு கொஞ்சம் பேசுனா அன்புமணி அநியாயத்துக்கு பேசினோம்